டோகோவின் தலைநகர் லோமே. அங்குள்ள சர்வதேச விமான நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அகோடஸ் சேவா ஃபெட்டிஷ் சந்தை. உலகின் மிகப்பெரிய வூடூன் சந்தையாகும். சந்தைக்குள் நுழைய கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. புகைப்படம் எடுக்க அல்லது படம் எடுக்க பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு லென்ஸுக்கும் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும். மண்டை ஓடுகள் மட்டுமல்ல, பில்லி சூனிய பொம்மைகளும் பெரிய அளவில் விற்கப்படுகின்றன. குரங்கு கைகள், மண்டை ஓடுகள், முதலை தோல்கள், எலி சடலங்கள், நட்சத்திர மீன்கள், பாம்பு வால்கள், கிளி, கொக்கு என்று இறந்து போனவைகளின் சகல சடலங்களும் கிடைக்கும். ஓடூன் பூசாரிகளும் சந்தையில் கிடைப்பர். சந்தையின் பின்புற சுவரில் சிறிய தகர குடில்களில் அமர்ந்திருக்கும் பூசாரியிடம் பார்வையாளர்கள் செருப்பு இல்லாமல் பணிவுடன் பேசுகிறார்கள். கருவுறுதல் முதல் நிதி வரையிலான அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வை தேடும் மக்கள் தெய்வங்களுடன் கலந்தாலோசிக்க ஓடூன் பூசாரியிடம் செல்கின்றனர். பகடை போன்ற சிறிய கூண்டுகளை உருட்டும் போது விலை குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்குகின்றன. கூடுதல் விலைக்கு பூசாரி உங்கள் வாழ்க்கையின் சிக்கலை கண்டறிந்து அதனுடன் தொடர்புடைய விலங்குகளின் தோலை கோருவார். உங்களுக்காக சடங்குகளைச் செய்வார். சந்தையை ஒரு மெய்நிகர் கடையாக மாற்றும் இந்த குடில்களுக்குள் பூசாரிகள் பொருட்களை ஒரு ஆமை ஓட்டில் வைத்து மந்திரம் செய்கிறார்கள். மெழுகும் காரமான பாமாயிலும் கோழி இறகுகளும் பொதுவாக ஒரு குறிப்பிட்ட சடங்கு நடைபெறுவதற்கு முன்பு பரப்பப்படுகின்றன. பிரார்த்தனையின் போது ரம் அல்லது விலங்குகளின் ரத்தம் சில சமயங்களில் சிந்தப்படுகிறது. டோகோ குறைந்த வளர்ச்சியடைந்த நாடுகளின் குழுவில் பட்டியலிடப்பட்டுள்ளது. வளமான நிலம் நாட்டின் 11.3% ஆக்கிரமித்துள்ளது. பருத்தி ஒரு பணப்பயிராகும். பாஸ்பேட், காபி, கோகோ, பீன் மற்றும் வேர்க்கடலை போன்ற விவசாய பொருட்களின் ஏற்றுமதி நாட்டின் வருவாயில் சுமார் 30% உருவாக்குகின்றன. பெரிய அளவிலான அண்டை நாடுகளுக்கு இடையே டோகோ சிறியதாக இருக்கலாம். ஆனால் பழங்குடிகளின் வரலாறு, கடற்கரைகள், காடுகள், தேசிய பூங்காக்கள் என்று மாறுபட்ட இயற்கையைக் கொண்டுள்ளது.
வடக்கு டோகோவில் உள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக கௌட்டம் மக்கோ உள்ளது. இப்பகுதி படாமரிபா மக்கள் வசிக்கும் பகுதி. பாரம்பரிய மண் கோபுர வீடுகளைக் கொண்டுள்ளது. அடிமை வியாபாரிகளை தடுக்க கட்டப்பட்ட வீடுகள் இப்போது பண்ணை விலங்குகள் மற்றும் பல்வேறு பொருட்களுக்கான வீடாக செயல்படுகின்றன. கிராமவாசிகள் இன்றும் வீடுகளுக்கு வெளியே உள்ள பலிபீடங்களில் கோழிகளைக் கொன்று குடிசைகளின் முதல் அறையை பலவிதமான படையல்களாய் நிரப்புகிறார்கள். லோம் டோகோ நாட்டின் தலைநகராகும். சுதந்திர நினைவுச் சின்னம், அரண்மனை, துடிப்பான சந்தை மையங்களையும் இங்கு காணலாம். நகரத்தில் பல அழகான வெள்ளை மணற் கடற்கரைகள் உள்ளன. அவை சுற்றுலா பயணிகளை அடிக்கடி வரத் தூண்டுகின்றன. வரலாற்று அருங்காட்சியகங்களும் லோமின் இரவு வாழ்க்கையும் நகரத்தை பார்வையிடத் தகுந்ததாக மாற்றியுள்ளன. டோகோ ஏரி அருகிலுள்ள சிறிய ஏரியான ஓகனுடனும் பல்வேறு கடலோர தடாகங்களுடனும் சேர்ந்து பறவைகளுக்கு ஒரு முக்கியமான பகுதியை உருவாக்குகிறது. டோகோவில்லே டோகோ ஏரியின் கரையில் அமைந்துள்ள நகரமாகும். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வைக்கோல் கூரை மற்றும் சிவப்பு மணலின் சிறிய வீடுகளைக் காணலாம். 1884ஆம் ஆண்டில் ஜெர்மனியர்கள் அப்போதைய ஆட்சியாளராக இருந்த மூன்றாம் மலாபாவுடன் கையெழுத்திட்ட காலனித்துவ ஒப்பந்தத்தை இங்கு பார்வையாளர்கள் பார்க்கலாம். டோகோவில்லேயில் பல்வேறு வசீகரமான வூடு ஆலயங்கள், கண்கவர் கத்தீட்ரல் நோட்ரே டேம், முதல்வர் ஐந்தாம் லாப்பாவின் அரச அரண்மனையும் உள்ளது. பாலிமேயின் என்பது டோகோவின் தென்மேற்கில் அமைந்துள்ள ஒரு அழகிய நகரமாகும். இது பசுமையான மலைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளால் சூழப்பட்டுள்ளது. டோகோவின் மிக உயரமான சிகரமான அகோவ் மலையின் உச்சிக்கு பார்வையாளர்கள் செல்லலாம். அருகிலுள்ள அக்குவாவி கேப்பிம் நீர்வீழ்ச்சிகளைக் காணலாம்.
பாசாவோ மல்ஃபாகசா தேசிய பூங்கா யானைகள் மற்றும் பிற வன விலங்குகளை பார்ப்பதற்கு ஒரு சிறந்த இடமாகும். அதே சமயம் சோளம், அரிசி, திணை, மரவள்ளிக்கிழங்கு, வாழைப்பழம், பீன்ஸ் ஆகியவை டோகோலீஸ் உணவுகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. டோகோலீஸ் பாணி பெரும்பாலும் ஆப்பிரிக்க, பிரெஞ்சு, ஜெர்மன் தாக்கங்களின் கலவையாகும். மக்காச்சோள மாவை புளிக்க வைப்பதன் மூலம் அக்பன் என்ற உணவு தயாரிக்கப்படுகிறது. புளிக்க வைக்கப்பட்ட மக்காச்சோளம் பின்னர் பாலும் குளிர்ச்சியான தயிரும் சேர்த்து உருவாக்கப்படுகிறது. இந்த இனிப்பு பெனினிலும் டோகோவிலும் பிரபலமானது. பெனினில் இந்த உணவு அகாசா என்று குறிப்பிடப்படுகிறது. பாகுட் என்பது நீண்ட மெல்லிய வகை ரொட்டியாகும். கோதுமை மாவு, பீன்ஸ் மாவு, தண்ணீர், ஈஸ்ட் மற்றும் சாதாரண உப்பு ஆகியவற்றிலிருந்து பாகுட்டி தயாரிக்கப்படுகிறது. ஜென்கோமே என்பது தக்காளி, பூண்டு, இஞ்சி மற்றும் உள்ளூர் சிவப்பு பாமாயில் ஆகியவற்றைக் கொண்டும் சோள மாவைக் கொண்டும் தயாரிக்கப்படும் ஒரு பாரம்பரிய உணவாகும். வறுக்கப்பட்ட கோழியுடன் கலந்து பரிமாறப்படுகிறது. சோள மாவு கேக் என்றும் அழைக்கப்படுகிறது. புத்தாண்டு அன்று கொண்டாடப்படும் திருவிழாவில் புனித கல் ஒன்று காட்டிலிருந்து கண்டெடுக்கப்படுகிறது. அதன் நிறம் அந்த ஆண்டின் அதிர்ஷ்டத்தை அறிவிக்கிறது. 320 ஆண்டுகளுக்கும் மேலாக தெற்கு டோகோவின் அதே பகுதியில் அந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது.